அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த குரு பயிற்சி பலன் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதா மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த குரு பகவான் 3, 5, 7 ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்வதால் எல்லா செயல்களும் பரிபூர்ணமான உங்களுக்கு வெற்றிகளும் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். திருமண சுபகாரியங்கள் கைகூடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். உற்றார் உறவினர்கள் ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அஷ்டமச்சனி இந்த ராசிக்கு நடப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்திருந்த மன உளைச்சல்கள் கொஞ்சம் இந்த குரு பயிற்சினால கொஞ்சம் குறையும். கமிஷன் ஏஜென்ட்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய முடியும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானமாக செல்வது மிகவும் நல்லது. வம்பு வழக்குகள் விலகி எதிர்பார்ப்புகள் குறையும். பெரிய மனிதர்களின் ஆதரவு வளர்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் விலகும். கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க ஒற்றுமையுடன் செயல்பட்டால் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கும் பணி இடமாற்றம், புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல்நிலையே சற்று மந்தமான நிலை இருக்கும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் ஏற்பட்ட தடைகளை நீங்கி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். இந்த கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கிறது. உங்களுக்கு உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய ஃபோன் நம்பர் 9080273877. இன்னொரு நம்பர் 9976776632. இறையருளும் குரு அருளும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.